கண்டிப்பா ரெண்டு, மூணு நாளாவே Abhinay பத்தி நிறைய செய்திகள் கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. Abhinay யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். Thulluvadho Ilamai அந்த படத்துடைய ஹீரோ தான். இந்த பையனை பத்தி சொல்லணும்னா செம்ம ஹேண்ட்ஸமா இருக்காரு. ஆரம்பத்துல தனுஷ் அவர்களுக்கு கிடைச்ச விமர்சனங்கள் இவருக்கு நிறைய அப்ரிசியேஷனா இருந்துச்சு. ஹேண்ட்ஸமா இருக்காரு, சினிமால ஒரு ரவுண்டு வருவாரு அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சாங்க. இவர் நடிச்ச ஜங்ஷன் படம் பயங்கரமா புட்டுக்குச்சு. இவர் கதைகளை கேட்காம எல்லா கதைகளுக்குமே வந்து அட்வான்ஸ் வாங்கி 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 கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா இவருடைய நிலைமை அந்த படங்கள் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் வாங்கினதோட மூழ்கி போச்சு. நிறைய அமெரிக்க மாப்பிள்ளை, ஹீரோ ஃப்ரெண்டு, குணச்சித்திர கதாபாத்திரம், வில்லன், செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு சினிமால எப்படியாவது ஜெயிச்சிடணும், வலம் வந்துடணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இடையில அவங்க அம்மா இறந்து போக இவருக்கு மன ரீதியான உளைச்சல்கள் வருது. தன்னை பத்தி யோசிக்காம சினிமா சினிமான்னு டப்பிங் கூட பண்ணியிருப்பாரு. வித்யுத் ஜமால் இருக்கார் இல்லையா, அவருடைய படத்துல அவருக்கு வாய்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், நிறைய அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் பண்ணாத விஷயங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் சினிமால இவருக்கான ஸ்கோப் அப்படின்றது இல்லை. மாடலிங்கும் பண்ணியிருக்காரு. சில மாடலிங் இவருடைய ஆட் அதெல்லாம் செம்மையா இருக்கும். ஆனா இங்க பெரிய பஞ்சாயத்து என்ன தெரியுமா? இவருக்கான ரெக்கக்னேஷனை இவர் மொத்தமா தவற விட்டது தான். அதுக்கு காரணம் என்னன்னா, சினிமாவில வந்து சரியான கதை தேர்வு அப்படின்றது இவருக்கு இல்லாம இருந்துச்சு. குடும்ப வறுமை, அம்மா இறப்பிற்கு அப்புறமா பொருளாதார ரீதியா பின்னடைவு, அம்மா உணவகத்துல சாப்பிட்ற லெவலுக்கு போறாரு. எல்லா பொருளையும் வித்துதான் வாழ்க்கை அப்படின்னு போகும்போது கல்லீரல் குறைபாடு ஏற்படுது. அதுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலை. வாடகை வீட்டுக்கு மாறாரு. அந்த வாடகை வீட்டுக்கு வாடகையே கடைசி காலத்துல கேபிஒய் பாலா தான் கட்டியிருப்பாரு. ஆரம்பத்துல விஜய் சேதுபதி அவர்கள், தனுஷ் அவர்கள், அப்புறமா பாலான்ட்டு எல்லாருமே உதவி பண்ணியிருக்காங்க. ஆனா இவர் இருக்கும்போது அங்கீகரிக்கப்படவில்லை. சினிமா உலகத்துல இறந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அவருடைய அந்த ஈம சடங்குகளுக்கா இருக்கட்டும், இறுதி சடங்குக்கு செலவுகளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நண்பர்களோட மட்டும்தான் இருந்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருந்தா அவர் காப்பாற்றப்பட்டிருப்பாருன்னு தான் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து சினிமாவில என்னவா இருக்கு? ஒரு தோல்வியான இவ நபரா இருந்தாலுமே நிறைய முயற்சி பண்ணி இறந்து போன ஒருத்தர், வாய்ப்புக்காக ஏங்குன ஒரு நபர், உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.